ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒன்று தெரியுமா? எப்போது என்னை நீ சரணடைந்தாயோ அன்றே உன் வலிகளை நான் சேர்ந்தே சுமக்கிறேன் என்பதை தெரிஞ்சுக்கோ. அதனால் உன் சுமைகளை முழுவதுமாக இறக்கி வைத்துவிட்டு ஆனந்த எதிர்காலத்திற்காக பொறுமையாக காத்திரு. நாளை அனைத்தும் நன்மையாக மாறப்போகிறது. நாளை சிவராத்திரி புதனில் உனக்கு அனைத்தும் நன்மையாக மாறப்போகிறது. பின்பார், உனது வலியும் வேதனையும் முடிவுக்கு வந்துவிடும். தங்கமே, என்னை முழுவதுமாக சரணடைந்து விடுவாயா? உன் சிக்கல்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறேன். நான் இருக்கும்போது என்னை நினைக்கும் என் பிள்ளைக்கு எந்த ஆபத்தையும் நெருங்க விட மாட்டேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தினமும் காலையில் சாயிநாதரே போற்றி போற்றி என்று சொல்லிவிட்டு உன்னுடைய நாளை துவக்கு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். இப்போது நீ சந்தித்து கொண்டிருக்கும் சூழ்நிலைகள் காலத்தின் கட்டாயம்தான். நீ வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீயே தீர்மானம் செய்யாதே. இந்த நிலையை இப்போதைய சூழ்நிலையில் நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அந்த நியதியை மாற்ற முடியாது, யாராலும் மாற்ற முடியாது. ஆனாலும் உன் சாயப்பா அதிலிருந்து உன்னை காக்க நான் போராடி கொண்டுதான் இருக்கிறேன். நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்குரிய தீர்வை தேடி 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 நீயே என்ன செய்வது ஏது செய்வது என்னாமல் என்பது தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது இல்லை என்பதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. எத்தனை முறை அடிபட்டிருக்கிறாய் உனக்கு தெரியவில்லையா? இருக்கும் வரை இருப்பதை வச்சு மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கோ. நீ நிச்சயமாக வெற்றி விடுவாய் கண்மணியே. இப்போ வாழும் வாழ்க்கையை கவனமாக வாழ்ந்துவிடு. மனதில் உள்ள சங்கடங்களை கொஞ்சம் மறைச்சிக்கோ. நீ எப்போதோ நிம்மதியை இழந்து விட்டாய். உன் மனதில் என்ன இல்லை? உன் மனதில் குறை இல்லை, உன் மனதில் வஞ்சகம் இல்லை, உன் மனதில் கெட்ட எண்ணம் இல்லை. உண்மைதானே? ஆனால் மனதிற்குள் பூட்டிய விஷயங்கள் இன்று உன் உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கிறது. கவலைப்படக்கூடாது. காலம் மாறும், காட்சிகள் மாறும், உன் வாழ்க்கையும் மாறும்.
உன்னை நிம்மதி நிரந்தரமாக ஆட்கொள்ள நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேலை பார்த்து உன்னை தயார் செய்து விடுவேன். எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகிற நிலைக்கு மாறத்தான் போகிறாய். உன் அனைத்து பிரச்சனைகளும் இருந்த நிமிடத்திலிருந்து இருந்த இடம் தெரியாமல் சரியாகிவிடும். நீ ஏன் ஆச்சரியப்படுவாய்? வெற்றி பாதையில் என் விரல் பிடித்து நடந்து வரப்போகிறாய். இதுதான் உண்மை. நாளை சிவராத்திரி புதனில் அற்புதம் நடக்கப் போகிறது என் பிள்ளைக்கு. இந்த என் வார்த்தைகளை எந்த அளவுக்கு உறுதியாக நம்புகிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு நன்மைகள் நடக்கும். நன்மைகள் என்பது காற்று போலத்தான். நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் அது நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு விடிவெள்ளியாக இருக்கும். அது தரும் மன நிம்மதியும் நிறைவும் தான் நிரந்தரம். நம்பிக்கை தானே. நீ முதலில் இதை புரிஞ்சுக்கோ, கவலைப்படக்கூடாது. நான் உன்னோடு தான் இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். உன்னோடு தான் நடந்து வந்து உனக்கு அத்தனையுமாக நடத்தி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய செயல்கள் அனைத்தும் நன்மையாகத்தான் முடியும். எதிரிகளை உன்னை விட்டு விலகச் செய்யப் போகிறேன் பார். அப்படின்னா நல்லவர்கள் மட்டும்தானே உன்னை சுற்றி வருவார்கள். அந்த நல்ல உள்ளங்கள் உன்னை கரை சேர்க்க வைக்கும். இனி உனக்கு வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாகவே அமையும். இப்போதைய நிலை மாறி வெற்றி பெறுவாய். உன் வேண்டுதல்கள் பலிக்கும். எல்லா சூழலும் உனக்கேற்றாற் போல நடக்கும். ஒரு திருப்பம் வந்து உனக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகிறது. பொறுத்திருந்து பார், உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. நாளை சிவராத்திரி புதன் உனக்கு அருமையான நாள். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் அந்த வேளையிலிருந்து கண்டிப்பாக நிறைவேறிவிடும். புத்துணர்ச்சியோடு, புதுப்பொலிவோடு, அசைக்க முடியாத நம்பிக்கையோடு வாழ்க்கை வாழப்போகிறாய். என்னுடைய விருப்பமானது நீ எல்லாவற்றிற்கும் நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பதுதான். அதற்கு தயார்படுத்தும் வேளையில் நான் துவங்கிவிட்டேன் தங்கமே. விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கு அல்ல. உனக்கு தேவையான அனைத்தையும் என்னிடம் கேள். அதற்கான முழு உரிமை உனக்கு உண்டு. தன் அம்மாவிடம் முட்டி முட்டித்தானே கன்று பசியாரும். உன்னுடைய எந்த கோரிக்கையானாலும் என்னிடம் உரிமையாக நீ கேட்கணும். பசுவின் கன்றைப் போல நான் உன்னை மடியில் தாங்குவேன் என்பதை மறந்து விடாதே. உன் கவனம் முழுவதும் என் மீதே இருக்கட்டும். அப்போது உன்னை நான் கவனித்துக் கொள்வேன்.
உன் கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன். எப்போதும் என் பார்வையில்தான் நீ இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில்தான் நிற்கும். இருந்தும் உன் எதிர்மறை காலத்திலும் உன் எதிர்மறை எண்ணங்களோடு நான் உன்னை விடுவிக்க வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறேன். கவலையே படக்கூடாது. என் பார்வை எப்போதும் உன் மீதுதான் இருக்கும். எல்லாம் முடிந்து விட்டது, காலமும் கடந்து விட்டது, இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? உன் வாழ்க்கையை நீயே முடிவு செய்துவிட்டால் பின் சாயப்பா என்று நான் எதற்கு இருக்கிறேன்? வலி, வேதனை, கஷ்டம், கடன் என புலம்பி திருவதை விட்டுவிட்டு என்னை மனதில் எடுத்து, என்னை மனதில் வைத்து ஓரடி எடுத்து வை. கற்களும் முட்களும் இருக்கலாம், இருந்தால் என்ன? கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை தானே. அனைத்தும் ஒரு நாள் நல்ல வழியாக மாறும். கல்லும் காணாமல் போயிரும், முட்லும் காணாமல் போய்விடும். எப்படி என்று நீயே ஆச்சரியப்படுவாய். ஏன்னா அப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு தருகிறார்கள். யார்தான் கேட்கவில்லை தீர்வு? உனக்காக நான் எதுவும் செய்ய முடியாது என்று சொன்னேனா? வருத்தத்தை விட்டுவிட்டு பொறுமையாக உன்னுடைய இலக்கை நோக்கி போய்கிட்டே இரு. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. நாளை சிவராத்திரி புதனில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகுது. வா, வந்து இந்த சாயி சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கி எழு. நிச்சயமாக உன் பிள்ளைகளோடு குதூகலத்தோடு இருக்கப் போகிறாய். உன்னை தாக்குவதற்கு இனி யார் நினைத்தாலும் யாரையும் அசைக்க முடியாது. அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். நீ துணிந்து நில். இப்போது என்னை தேடி வந்து உன் குடும்பத்தோடு நன்றி சொல்ல வரப்போகிறாய். ஏன்னா நாளை சிவராத்திரி புதனில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகுது. அந்த அற்புதத்தை பார்த்து மெய் சிலிர்த்து அனைவரிடமும் ஓடி போய் என் சாய் எனக்கு இருக்கிறார், எனக்கானதை செய்துவிட்டார் என்று குதூகலத்தோடு எனக்கும் நன்றி சொல்ல வரப்போகிறாய். இப்போது இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.